தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 24/5/2024 வெள்ளிக்கிழமை, அனுசம் நட்சத்திரம் காலை 10:45 வரை, பிறகு கேட்டை. இன்றைக்கு புதன் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி வருகின்றார். நேற்று வரை மேஷத்திலே இருந்த புதன் இன்று ரிஷபராசிக்கு வருகின்றார். அங்குள்ள சுக்கிரனோடு சேருகின்றார். ரிஷபத்திலே சூரியன், புதன், சுக்கிரன், வியாழன் 4 கிரகங்கள் இருக்கின்றன. இதுபோன்ற கூட்டு கிரகங்கள் இருந்தால் ஒரு கிரகம் செய்யாததை மற்றொரு கிரகம் செய்யும். கூட்டணி என்று இப்பொழுது அரசியலில் இருக்கிறது. ஒருவரால் இயலாததை மற்றொருவர் ஏற்றுக்கொண்டு அதன் மூலமாக சிலருக்கு வெற்றி கிடைப்பதற்கு அந்த கூட்டணி எப்படி இருக்கிறதோ அதுபோல இந்த கூட்டுக்கிரக யோகம் என்பது மிக அற்புதமான ஒரு யோகம். சூரியனோடு புதன், புதனோடு வியாழன், வியாழனோடு சுக்கிரன். இப்பொழுது சூரியன் உங்களுக்கு பலன் கொடுக்காவிட்டாலும் புதன் கொடுப்பார், புதன் கொடுக்காவிட்டாலும் குரு கொடுப்பார், குரு கொடுக்காவிட்டாலும் வியாழன் கொடுப்பார். அதே நேரம் புதனும் சூரியனும் சேர்ந்திருந்தால் புத ஆதித்ய யோகம் என்ற ஒரு யோகம் உண்டு. கல்வி கேள்விகளில் தேர்ச்சி பெற வேண்டுமானால் புத ஆதித்ய யோகம் ஒருவருக்கு இருக்க வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்திலே சூரியனோடு புதன் இணைந்திருந்தால் அவர்கள் அந்த படிப்பிலே மிகப்பெரிய அளவிலே வெற்றி பெற்று மேல் படிப்புக்காக அவர் அயல்நாடுகளுக்கெல்லாம் செல்லலாம். பலவிதமான படிப்புகளை படித்து அந்த கல்வியிலே தேர்ச்சி பெறக்கூடிய ஆற்றல் புத ஆதித்ய யோகம் பெற்றவர்களுக்கு உண்டு. சூரியனும் புதனும் இன்று இணைந்திருக்கின்றார்கள். அதே போல புதனோடு சுக்கிரன் சேர்ந்தால் புத சுக்கிர யோகம் என்று ஒரு யோகம். அந்த யோகம் இருப்பவர்கள் பூமியால் அவர்களுக்கு பெரிய ஆதாயம் கிடைக்கும். என்றைக்கோ குறைந்த விலையில் வாங்கி போட்ட இடம் இன்றைக்கு அதிக விலைக்கு விற்று அவர்களுக்கு அதன் மூலமாக ஆதாயம் கிடைக்கலாம். இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களாக இருந்தால் அவர்களுக்கு புதனும் சுக்கிரனும் இணைந்திருக்க வேண்டும். அதே நேரம் குருவோடு சுக்கிரன் என்று இணைந்திருக்கின்றார். குரு சுக்கிர சேர்க்கை ஒரு ஒரு ஜாதகத்தில் 10ஆம் இடத்திலே இருந்தால், இப்பொழுது நான் சொல்லுவதெல்லாம் சுய ஜாதகத்தில் 10ஆம் இடம் பலம் பெற்றிருக்க வேண்டும், செயல் ஸ்தானத்தில் அதுபோன்று கூடியிருக்க வேண்டும். குருவோடு சுக்கிரன் இணைந்திருந்தால் விபரீத ராஜயோகம் என்று ஒரு யோகம். இரண்டு முரண்பாடான கிரகங்களின் சேர்க்கை, ஒன்று வலுவிழந்திருந்தால் மிகுந்த நற்பலன்கள் கிடைக்குமாம். திட்டமிடாமல் நீங்கள் செய்கின்ற காரியங்களெல்லாம் வெற்றி கிடைக்கும். இப்படி கூட்டுக்கிரக யோகமாக இருப்பவர்களெல்லாம் கூட்டாக இருக்கக்கூடிய கூட்டணி சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு சில ஆலயங்களுக்கு சென்று வழிபட வேண்டும். பொதுவாக திருக்கோஷ்டியூர் என்று ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம் சிவகங்கை மாவட்டத்திலே இருக்கிறது. பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரும் கூட்டணியாக இருந்து அங்கு சிந்தித்து இரணியனை சம்ஹாரம் செய்வதற்காக அவர்கள் யோசித்த இடம். இப்படி கூட்டுக்கிரக யோகம் உங்கள் ஜாதகத்திலே யாருக்காவது 4 கிரகங்கள், 5 கிரகங்கள், 6 கிரகங்கள் இணைந்து ஒரு கட்டத்திலே இருந்தால் அவர்களெல்லாம் அது போன்ற கூட்டணி நடத்தி இறைவன் வெற்றி பெற்ற இடங்களுக்கு சென்று வழிபட்டு வந்தால் வாழ்க்கை வளமாகும், வசந்த காலம் உருவாகும் என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். யோசித்தும் பூஜித்தும் செயல்பட வேண்டிய நாள். எதை தொட்டாலும் தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்காது. துணையாக இருக்கும் நண்பர்கள் உங்களுக்கு தோள் கொடுத்து உதவுவார்களா என்றால் உதவ மாட்டார்கள். என்ன நீங்கள் செய்ய நினைத்தாலும் அது கடைசி நேரத்தில் காரியங்கள் முடிந்தாலும் கூட மனக்கவலைகள் அதிகரிக்கும். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக இருக்கிறதே என்று நினைப்பீர்கள். இன்று கிழமை வெள்ளி என்பதனாலே அம்பிகை வழிபாட்டில் ஆர்வம் காட்டினால் ஓரளவேனும் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். அமைதியும் நிதானமும் இன்று தேவைப்படுகின்ற நாள். ரிஷபராசினியர்களே, உங்களுக்கு இன்று கூட்டுக்கிரக யோகத்தால் எடுத்த காரியத்தில் எளிதில் வெற்றி கிடைக்கும். இல்லம் தேடி நல்ல தகவல் வரலாம். மாமன் மைத்துன வழியில் மனதுக்கினிய சம்பவங்கள் நடைபெறும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீர்கள். பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வரலாம். இன்று நல்ல நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சொல் யுத்தத்தை தவிர்த்து சுகம் காண வேண்டிய நாள். இன்று சுற்றத்தார்களின் ஒத்துழைப்பு கூடுதலாகவே கிடைக்கும். செவ்வாய் பலம் 10 இருப்பதனாலே உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். வாங்கிய கடனை கொடுக்க முடியவில்லையே, கொடுத்த கடனை வாங்க முடியவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இன்று அதற்கான வழி பிறக்கும். பாகப்பிரிவினர்கள் கூட சுமூகமாக முடியலாம். கடகராசி நேயர்களே, அஷ்டமத்து சனியின் ஆதிக்கத்தில் சிக்கியிருக்கிறீர்கள். இருந்தாலும் லாபஸ்தானத்திலே 4 கிரகங்கள் இருப்பதனாலே பொருளாதாரம் சிறப்பாக இருக்கிறது. என்றைக்கோ நீங்கள் கொடுத்த பாக்கிகள் இப்பொழுது உங்களுக்கு வசூலாகலாம். தொழிலிலும் எதிர்பார்த்த லாபம் உண்டு. என்ன இருந்தாலும் பணம் கைக்கு வந்த மறுநிமிடமே செலவாகிறது என்று கவலைப்படுவீர்கள். விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த நேரத்திலே சுப விரயங்களை செய்வது நல்லது. வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது, பிள்ளைகளின் கல்யாண காரியங்களுக்காக முக்கியமான சாமான்கள் வாங்குவது, தங்கம் வெள்ளி ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவற்றின் மூலம் நீங்கள் சுப விரயங்களை செய்து கொண்டால் வீண் விரயங்களிலிருந்து விடுபட இயலும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று துன்பங்கள் தூளாகின்றன. துணையாக இருப்பவர்கள் தோள் கொடுத்து உதவுவார்கள். புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பு உருவாகும். என்றைக்கோ நீங்கள் பழகிய ஒரு நண்பர், பாலிய நண்பர்களின் மூலம் உங்களுக்கு பணவரவும் கிடைக்கும். தொழில் முன்னேற்றமும் ஏற்படலாம். அரசியல் ஈடுபாடு கொண்டவர்களுக்கு திடீரென நல்ல பொறுப்புகள் வரப்போகிறது. 10லே குரு இருப்பதால் பதவி மாற்றங்கள் வரும் என்றாலும் அது நல்ல மாற்றமாகவே இருக்கும். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறது. குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குரு சேர்ந்தாலும் கோடி தோஷ நிவர்த்தி. அதிலும் 5ஆம் பார்வையாக பார்க்கின்றார். 5ம் 9ம் மிஞ்சும் பலன் தரும் என்பார்கள். எனவே இன்று கைகளிலே பணப்புழக்கம் அதிகரிக்கும். தொகை மிஞ்சுமளவு உங்களுக்கு வரப்போகின்றது. தொழிலாக இருந்தாலும் உத்தியோகமாக இருந்தாலும் நீங்கள் எதை எதிர்பார்த்து காத்திருந்தீர்களோ அது நடைபெறும். புதிய வாகனம் வாங்கி பயணிக்க ஆர்வம் கொண்டவர்களுக்கு அது கூட கைகூடலாம். இன்று யோகமான நாள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்தோஷ வாய்ப்புகளை சந்தித்து மகிழ்கின்ற நாள். இன்று சிந்தித்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக நடைபெறும். அஷ்டமத்தில் இத்தனை கிரகம் இருக்கிறதே, நடைபெறுமா என்று நினைக்க வேண்டாம். அஷ்டமாதிபதியாக விளங்கும் சுக்கிரன் அஷ்டமத்திலேயே இருக்கின்றார். 6, 8, 12 அதிபதி 6, 8, 12 தனித்தோ ஒன்று கூடியோ இருந்தால் விபரீத ராஜயோகம் என்ற ஒரு யோகம் உண்டு. எனவே நீங்கள் எதை செய்ய நினைத்தாலும் அது எளிதில் முடிந்துவிடும். இன்று இனிய நாள். பொருளாதாரம் திருப்தியாக இருக்கிறது.
விருச்சிக ராசி நேயர்களே, இன்று குருச்சந்திர யோகமும் இருக்கிறது. குருவின் பார்வையும் உங்கள் ராசியில் பதிகிறது. இந்த நாள் யோகமான நாள். கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதில் இருந்த தடை அகலும் நாள். தொழில் முன்னேற்றம், உத்தியோக முன்னேற்றங்கள் உண்டு. உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு மேலதிகாரிகள் சில நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பார்கள். அயல் நாட்டில் சென்று பணிபுரிய வேண்டும், நாம் படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு அது இன்று கைகூடலாம். இந்த நாள் மிகுந்த நற்பலன்கள் கொடுக்கின்ற நாள், யோகமான நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று மிக மிக கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாள். ஆறாம் இடம் வலுவாக இருக்கிறது. எதிர்ப்பு, வியாதி, கடன் ஆகியவற்றை குறிக்கும் இடத்திலே சூரியன், புதன், வியாழன், சுக்கிரன் 4 கிரகங்களின் சேர்க்கை. எனவே எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். மறைமுக எதிர்ப்புகள் கொடிகட்டி பறக்கும். நினைத்த நேரத்தில் நினைத்த காரியத்தை செய்ய இயலாது. கடன் சுமை கூடிக்கொண்டே செல்லும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழல் கூட உண்டு. மிக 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 கவனமாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு மனதிற்கினிய சம்பவம் நடைபெறும் நாள். குருவினுடைய பரிபூர்ண பார்வை உங்கள் ராசியில் பதிவதனாலே தொற்ற காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தொகை கேட்ட இடத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். இடமாற்றங்கள் இனிமை தரும் விதம் அமையும். வீடு இடம் வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். பாகப்பிரிவினைகள் கூட சுமூகமாக முடியலாம். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு அன்பு நண்பர்களின் ஆதரவு கிடைத்து மகிழும் நாள். இன்பங்கள் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். ஜென்மத்தில் சனி இருந்தாலும் கூட சில காரியங்கள் நீங்கள் திட்டமிட்டு வைத்திருப்பீர்கள். நேற்று திட்டமிட்ட காரியம் இன்று நடைபெறும். அது மட்டுமல்ல, கரைந்த சேமிப்புகளையும் ஈடுகட்டப் போகின்றீர்கள். புதிய வாய்ப்புகள் வரும். இந்த நாள் நல்ல நாள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று தொழில் பங்குதாரர்களால் தொல்லைகள் ஏற்படும் நாள். உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு உபத்திரவங்களை கொடுப்பார்கள். இதை செய்வோமா அதை செய்வோமா என்றெல்லாம் நீங்கள் ரெட்டித்த சிந்தனையை மேற்கொள்வீர்கள். உங்களுடைய சிந்தனையில் எதிர்மறை சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. நேர்மறை சிந்தனைகளை நீங்கள் வளர்த்து கொண்டால் நிகழ்கால தேவைகள் எளிதில் பூர்த்தியாகும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.